ஆபேல், நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா. நிச்சயம் உங்க அம்மா குணமாயிடுவாங்க. நாம ஆண்டவரோட பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கலாம். நம்ம ஜெபத்தை நிச்சயம் ஆண்டவர் கேட்பார். நம்பிக்கையோட இரு.
ஐயோ, நடு ரோட்டில் கல் இருக்கு, யாருன்னா கீழே விழுந்துட போகிறாங்க. அண்ணா வண்டி ஸ்டாண்டுண்ணா.
தேங்க்ஸ்ப்பா.
பரவாயில்ல பரவாயில்லண்ணா.
ஆபேல், இங்க வாப்பா. சர்ச்சு முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? இப்போ தான் வீட்டுக்கு போகிற?
அது பாஸ்டர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாருண்ணா.
ஓ அப்படியா, சரி சரி. ஸ்கூலுக்கு போறியா?
இல்லைண்ணா போகிறது இல்லைண்ணா.
ஏன்டா
அது
சொல்கிறா, என்னடாச்சு?
இல்லைண்ணா போகிறது இல்லைண்ணா.
ஏன்? சரி சொல்கிறா, உனக்கு அண்ணன் தான் சொல்ல மாட்டியா?
ஒன்றும் இல்லைண்ணா.
சொல்கிறா, என்கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனை?
இல்லைண்ணா, அம்மாவுக்கு ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி காலில் ஒரு சின்ன கட்டி மாதிரி வந்தது.
ஆ.
அது அப்படியே பெருசாகி அவங்க கால் வீங்கிடுச்சு. இப்போ அவங்களால நடக்க முடியல, அப்படியே படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க.
ஐயோ.
அப்பாவும் இல்லை, அப்பாவும் இறந்துட்டார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஃபேமிலி அம்மா தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க.
ஆ
இப்போ அவங்களுக்கு இப்படி ஆனதுனால நான் ஸ்கூலுக்கு எப்படி நான் போகிறது? சாப்பாடு காசு வேணும்ல, அதான் நிறுத்திட்டேன் நான் ஸ்கூலை.
ஆ
நம்ம மூர்த்தி என்ன கடையில் மெக்கானிக் ஷெட், அங்கே தான் நான் வேலைக்கு போகிறேன்.
ஆமாம். அப்படியா, சரி, நீ தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டுரு, நானும் உங்களுக்கோசம் ப்ரேயர் பண்ணுறேன், சரியா?
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
சரி, பார்த்து பத்திரமாப்பா வீட்டுக்கு.
சரிங்கண்ணா, வரேண்ணா.
ஆ.
மீ,
ம்.
ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்லை.
ம்,
இல்லை. அபேல், தண்ணி.
தண்ணியா? இந்தோ இருங்க எடுத்துட்டு. இந்தாங்க மீ, பொறுமையாக குடிங்க. பாஸ்டர்கிட்ட பேசினேன், அவர் ஜெபிச்சார். கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு சரியாயிடும்பா, கவலைப்படாதீங்க, அவங்க பழைய மாதிரி சரியாயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். நம்ம இயேசுப்பா கிட்ட ஜெபிக்கலாம் சரிங்களா?
ம்.
கண்டிப்பாக சரி பண்ணிடுவார். மீ, நான் போய் ப்ரெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
எதாவது வேணுமா?
எதுவும் வேணாம்.
எது வேணாமா? சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஏய், ஏதோ காசு மாதிரி இருக்குது. ஆமாம், 1500 ரூபாவா? யாருது? யாருதா இருக்கும்? ஐயோ, யார் போட்டு போனான்னு தெரியலையே. என்ன பண்ணுறது? யார்கிட்ட கொடுக்குறது? சரி, கொஞ்ச நேரம் உக்காரலாம், வந்தால் கொடுக்கலாம். யார் காசுன்னு தெரியலையே. இவங்கள்தான்.
என்ன காசு எடுத்துட்டு போயிடுவான்னு பார்த்தா அங்கேயே உட்காந்துட்டு இருக்கான். ஒருவேளை அவர் சொன்னது உண்மையாக இருக்குமோ? இங்கே தான் இருக்கான். காசு என்னப்பா ரொம்ப நேரமாக இங்கே இருக்கீங்க? யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், இது நான் இப்படி நடந்து வந்துட்டே இருந்தேன். காசு யாரோ போட்டு போயிட்டாங்க, யாருதுன்னு தெரில, கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன்பா 10 ரூபா கீழே கிடந்தாலே எடுத்துகிட்டு போகிற இந்த காலத்தில் வித்தியாசமாக இருக்கீங்களேப்பா. உங்கள் இடத்துல யாராச்சும் இருந்திருந்தா இந்நேரம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
சார் எதுக்கு சார் இது அடுத்தவங்க காசு? இது எதுக்கு வச்சுருந்தாங்களோ? எதோ ஹாஸ்பிட்டல் செலவு, மருந்து மாத்திரை வாங்குறப்போ அவசரமாக கூட போயிருக்கலாம், போட்டு போயிருப்பாங்க. நமக்கு எதுக்கு சார் அடுத்தவங்க காசு? அதான் சார் யார் போட்டாங்கன்னு தெரில.
தம்பி, அது ஏன் காசு தான்.
சார் என்னங்க சார் பிடிங்க.
இருங்க இருங்க இருங்க, இதை வைங்க, ஒரு நிமிஷம் வைங்க, சொல்கிறேன்.
சார்
கொஞ்சம் நடந்துகிட்டே பேசுவோமா? வாங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10th வரைக்கும் படித்தேன் சார். அப்புறம் இப்போ அப்படியே நிறுத்திட்டு வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார்.
ஏன்பா படிப்பு வரலையா இல்லை எதனால?
இல்லை சார், வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதனால் அப்படியே.
என்னாச்சு வீட்டில்?
அம்மாவுக்கு இப்போ ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி காலில் ஒரு சின்ன கட்டி ஒன்று வந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அவங்க கால் வீங்கிடுச்சு.
ஓ
அவங்களால நடக்க முடியாது. அவங்க 3 மாதமாக படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. அப்பாவும் இல்லை, அப்பா இறந்து 2 வருஷம் ஆகுது. அம்மா தான் எங்கள் குடும்பத்தை ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இப்படி ஆனதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு காசு இல்லை. ஒரு 2-3 நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் முடியலன்னு நிறுத்திட்டு இங்கே பக்கத்தில் ஒரு மெக்கானிக் ஷெட் கடையில் வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
சரி, உங்கள் அம்மாவுக்கு சரியாயிடுச்சுன்னா நீ படிப்பியா?
அம்மாவுக்கு எப்படி சார் அது
சொல்லுப்பா, அம்மாவுக்கு சரியாயிடுச்சுன்னா நீ படிப்பியா?
படி சார்? இது எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டோம் சார், எங்கேயுமே முடியாது, பல லட்சம் ஆகும், ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இது
தம்பி, நான் டாக்டர் தான்.
நானும் உன்ன மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் வளர்ந்தேன். ஆனாலும் ஏசப்பா அவன் நம்பினேன். அவர் இந்த அளவுக்கு என்ன ஒரு டாக்டராக உயர்த்திருக்காரு. உங்கள் சர்ச் பாஸ்டர் என்னோடய ஃப்ரெண்டு தான். நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், 2-3 நாளாகவே ஆண்டவர் யாருக்காவது உதவி செய்யன்னு என் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதான் சர்ச் பாஸ்டருக்கு பண்ணேன். அப்போ தான் உன்னை பற்றி உன் ஃபேமிலி பற்றியும் சொன்னார். என்ன இந்த காலத்தில் ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு இப்படி ஒரு நல்ல மனசுள்ள ஒரு தம்பியான்னு நினச்சி தான் நான் உன்னை டெஸ்ட் பண்ணுன்ட்டு அந்த காசு அங்கே போட்டேன்ப்பா. என் மேலே கோவம் எதுவும் இல்லையே?
சார் இல்லை சார், நான் ஏன் சார் உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? அதெல்லாம் கோவம்லாம் இல்லை சார்.
நான் என்ன பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கான். அங்கே வந்து அம்மாவை சேர்த்துடலாம், சரிங்களா? தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துடலாம். என்ன செலவானாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஆ, நீயும் நல்லா படிக்கலாம் தம்பி, அழாதீங்க.
சார் எங்கள் அம்மானை ரொம்ப பிடிக்கும் சார்.
சரி சரி,
நீங்கள் பேசுனது எனக்கு ஏசப்பாவை பேசுன மாதிரி இருந்தது சார். யாருமே என் சொந்தக்காரங்கிட்ட கூட உதவி கேட்டேன். இதை தெரிஞ்ச உடனே எல்லாருமே அப்படியே போயிட்டாங்க சார். எனக்கு ப்ரேயர் பண்ணுற ஒரு ஆள் பாஸ்டர் தான் சார். அடுத்து எனக்கு இப்படி ஒரு வார்த்தை சொன்னது நீங்கள் தான் சார். எங்கள் அம்மா என்னை சின்ன வயசுலேருந்து ரொம்ப நல்லா வளர்த்தாங்க சார். அவங்கள நான் படித்து நான் பெரிய ஆளாகும்னு நினச்சாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்கு இப்படி ஆகும்னு கொஞ்சம் கூட நினச்சி.
சரி சரி சரி, அழாதீங்க. கண்டிப்பாக அம்மாவுக்கு சரியாயிடும். நீங்களும் படித்து பெரிய ஆளாக போகிறீங்க, சரிங்களா?
ம்
ஆ, நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லத்தான் போகிறோம்.
சரி.
உங்கள் காரியம் எதுவாக இருந்தாலும் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்காய் காத்திருங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு பதில் தருவார்.